ஒழுங்கினத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு நம்ம நிறைய கேட்டோம். உண்மையாகவே நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்குது. ஒரே ஒரு 3-4 வசனங்களை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ஆதியாகம புத்தகம் முதல் 2 வசனங்களை 3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஆதியாகம புத்தகம் முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
போதும் போதுமா. இங்க நமக்கு தெரிந்த வசனங்கள். ஆதியில முதல் முதல் உருவாக்கத்துல தேவன் நிறைய காரியங்களை படைக்கிறாரு. அங்கேயே பிரச்சனை இருந்தது. என்னன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் கிடந்ததாம். ஒழுங்கின்மையா இருந்தது, வெறுமையா இருந்தது, ஒழுங்கில்லாம இருந்தது, வெறுமையா இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒழுங்கில்லாம இருந்தது. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது யாருன்னா பிசாசு. ஏன் அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில இருள் இருக்குமானால் ஒழுங்கினம் இருக்கும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நீங்க உத்து பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில ஒழுங்கினம் இருக்குது அப்படின்னு சொன்னா, அவனுடைய வாழ்க்கையில ஒழுங்கினம் இருக்குதுன்னா அவனுடைய வாழ்க்கையில இருள் இருக்குது. பிசாசுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அவன் இடம் கொடுத்துருக்கான். ஒழுங்கீனம் ஒழிய வேண்டுமானால் ஆவியானுடைய வெளிச்சம் நமக்கு தேவை. உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தேவன் பேசணும். வெளிச்சம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் பேசணும். இன்றைக்கு கர்த்தரிடத்துல, கர்த்தருக்கு முன்பாக அவர் அசைவாடும்படியாய் ஒரு சில நிமிஷங்கள், நம்ம நேரம் ஆயிடுச்சு, நான் சொன்ன நேரம் ரொம்ப முக்கியம். ஆனாலும் வெறுமையாய் நாம் போய்விடாதபடி, நம்மால் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. ஆவியானவர் நமக்கு உதவி செய்யணும். ஆமென். நம்ம முயற்சி செய்யணும், விரும்பணும். விரும்பாம அவர் செய்ய மாட்டார். நம்முடைய விருப்பம் இல்லாம அவர் எதுவுமே செய்ய மாட்டார். நம்ம விரும்பணும், ஆண்டவரே உம்முடைய ஒளி என் மேலே விழட்டும், என்னுடைய வாழ்க்கையை பார்த்து வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொல்லுங்க. என் வாழ்க்கையில ஏன் தோல்வி, ஏன் வேலை இல்லாம இருக்கிறேன், ஏன் சோம்பேறித்தனமா இருக்கேன், ஏன் தூக்கத்துக்கு இடம் கொடுக்குறேன், ஏன் காரியங்களை சரியா செய்ய முடியல, ஏன் டிசிப்ளினா இல்லை, ஏன் சரியா ஆலயத்துக்கு வர முடியல, ஏன் சொல்லுகிற வேலையை சரியா செய்ய முடியல, ஏன் சரியா தசமபாகம் கொடுக்க முடியல. இருள் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருக்குது. அதனாலதான் ஒழுங்கின்மை.
ஒழுங்கு இல்லாத காரியம். தேவனுக்கு பயப்படாத உன்னை கண்களை அவன் மூடுறான். தேவனுக்கு பயப்படாதபடிக்கு உன்னுடைய கைகளை அவன் மடக்குகிறான், உன்னுடைய கால்களை அவன் முடக்குகிறான். இருள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேவன் பேசட்டும். தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராய் வருகிறது. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன தேவன் இன்றைக்கு உங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கை இன்றைக்கு கேட்ட தேவனுடைய வார்த்தையை கேட்ட என்னுடைய வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது ஆண்டவரே, அதை நீங்க உணரணும், உணரணும். உணராம இருப்பீர்களானால் சடுதியிலே நாசம் உண்டாகும். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சடுதிலே நாசமடைவான் என்று வேதவாசனம் சொல்லுகிறது. பயப்படுறதுக்காக சொல்லலை, வசனம் அழகா சொல்லுது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் என்று சொல்லப்படுது. அடிக்கடி எச்சரிக்கப்பட்டும் தன்னுடைய பிடரியை கடினப்படுத்தக்கூடாது. ஆண்டவர்கிட்ட தலையை தாழ்த்தி, ஆண்டவரே என்னை மாற்றிக்கொள்ள நான் விரும்புகிறேன், யார் என்ன சொன்னாலும் நான் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்னு, இஷ்டத்துக்கு தான் வருவேன், இப்படி தான் என் டைமு, இதுதான் டைமு, இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் வாழுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்தின் நியாயத்தீர்ப்பை தடுக்க முடியாது. ஒரு வழி இருக்குது. இருள் உங்களை விட்டு விலகணும். அந்த இருள் உங்களை மடக்கி வச்சிருக்குது. உங்களை எண்ணங்களுக்கு நீங்கள் தான் காரணம் நினைக்கிறீங்க. இல்லை, பெரிய காரணம் இருள். அது உங்களை ஒழுங்கின்மையாக வச்சிருக்குது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உமக்காக நான் செய்யணும், உமக்காக நான் உற்சாகமாய் வரணும், உற்சாகமாய் காரியங்களை செய்யணும், அநேகர் உம்மை துதிக்கும்படி நான் நிற்கணும் அப்படின்னு கேளுங்க. ஆண்டவரே என் மேலே வெளிச்சத்தை கட்டளையிடுங்க. அன்றைக்கு இந்த பூமியை பார்த்து வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி ஒவ்வொன்றாக அழகாக உருவாக்கினீங்க. என்னுடைய வாழ்க்கை அதே போல பூமியின் உருவாக்கத்தை போலவே அழகாக ஒவ்வொன்றாய் வெளிச்சமாக மாறட்டும். ஒவ்வொரு காரியமாக ஒவ்வொன்றையும் என்னுடைய வாழ்க்கையிலே நீர் நல்லது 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 என்று சொல்லும்படியாய் என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் மாறட்டும் என்று சொல்லாம? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் அசைவாடட்டும். ஜலத்தின் மேல் அசைவாடின பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இந்த ஆலயத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறார். விருப்பம் உள்ளவர்களை அவர் ஒழுங்காக மாற்ற, விருப்பம் உள்ளவருடைய வாழ்க்கையில் இருக்க இருளை அகற்ற தேவன் வெளிச்சமாய் இருக்கிற தேவன், தேவன் வெளிச்சமாய் இருக்கிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் உன்னை வெளிச்சமாய் மாற்ற விரும்புகிறார். தேவன் அசைவாட விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அசைவாடுங்க, அசைவாடுங்க. தேவன் அசைவாடுவீராக, அசைவாடுவீராக. வெளிச்சம் அசைவாடுகிறது. வெளிச்சம் உண்டாக கடவுது, வெளிச்சம் உண்டாக கடவுது. ஒவ்வொருவரை நோக்கி தேவனுடைய விரல், தேவனுடைய விரல் நீட்டப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய விரல் உன்னை நோக்கி நீட்டப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் இப்பொழுது வெளியேறுவதாக.
எல்லா ஒழுங்கின்மை மாறட்டும். குடும்பத்திலே காணப்படுகிற ஒழுங்கின்மை மாறட்டும். ஓ, நேரத்திலே காணப்படுகிற ஒழுங்கின்மை மாறட்டும். வேலை ஸ்தலத்திலே காணப்படுகிற ஒழுங்கின்மை மாறட்டும். எல்லா சரீரத்திலே காணப்படுகிற ஒழுங்கின்மை மாறட்டும். வெளிச்சம் உண்டாக கடவது. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. தேவனுடைய வெளிச்சம் வரட்டும். விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. உங்கள் மேலே எல்லா ஒழுங்கின்மை மாறும்படியாய் ஓ அசைவாடட்டும். தேவன் அசைவாடுவீராக. ஜலத்தின் மேலே அசைவாடின தேவன் ஆவியானவர், ஆவியானவர், அதே ஆவியானவர் ஆழத்தின் மேல் இருந்த இருளை, ஆழத்தின் மேல் இருந்த இருளை விளக்கின தேவனுடைய வெளிச்சம் இப்பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொருடைய சரீரத்திலும், ஒவ்வொருடைய குடும்பத்திலும் இறங்கட்டும். ஓ ஹalleluya, glory, glory, hallelujah, glory, Jesus. அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே. மறுபடியும் சொல்லாமா? அசைவாடும் ஆண்டவரே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே. எரிகோ மதில் மேலே அசைவாடினீ, எல்லா தடைகளை மாற்றினீரே. எரிகோ மதில் மேலே அசைவாடினீ, எல்லா தடைகளை மாற்றினீரே, எங்கள் மேலே அசைவாடுமே. ஆண்டவருடைய அசைவாடுதலை விரும்பி, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையான காரியங்கள் மாறட்டும், எல்லா ஒழுங்கினங்களும் மாறட்டும். நான் வாஞ்சிக்கிறேன், நான் ஒழுங்காக வாழ விரும்புறேன்ப்பா. ஒழுக்கத்தின் தெய்வத்தின் பிள்ளையாய் வாழ விரும்புகிறேன். ஓ உலர்ந்த எலும்பிற்கு உயிர் தந்தீரே, எந்தன் வாழ்க்கையில் அசைவாடுமே. உலர்ந்த எலும்பிற்கு உயிர் தந்தீரே, எங்கள் வாழ்க்கையில் அசைவாடுமே, எங்கள் வாழ்க்கையில் அசைவாடும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அசைவாடும்படியாய், தேவ ஆவியானவர் அசைவாடும்படியாய், இப்பொழுது நீ இடம் கொடுக்கிற எல்லா இடங்களிலும், நீ இடம் கொடுக்கிற எல்லா மூலைகளிலும் தேவனுடைய ஆவியானவர் அசைவாடுகிறார். அவர் வெளிச்சம். அவர் எங்கெல்லாம் நடக்கிறாரோ அங்கெல்லாம் வெளிச்சம் உண்டாகும். அவர் எங்கெல்லாம் அசைவாடுகிறாரோ அங்கெல்லாம் வெளிச்சம் உண்டாகும். ஓ, செங்கடல் மேல் அசைவாடினீ, எல்லா தடைகளை மாற்றினீரே. செங்கடலை போல என்னை தடுத்து நிறுத்துகிற எல்லா இருளின் வல்லமைகளும் இன்றைக்கு நீர் அசைவாடுகிறதுனாலே விலகட்டும், வழிவிடட்டும். தேவ ஆவியானவருக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன். எங்கள் தடைகள் மேல், தடைகள் மேல் அசைவாடுமே, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, அசைவாடோ. கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை இப்ப நான் வந்ததை போலவே இருக்கக்கூடாது. ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு ஒழுங்கின்மை நீங்கி ஒழுங்கு உண்டாகட்டும். அசைவாடுங்க, எல்லா தடைகள் மாறட்டும். அசைவாடும், அசைவாடும். பரிசுத்த ஆவியானவரே, வெளிச்சத்தின் தேவனே, வெளிச்சமே, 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 எல்லா இருளும் நீங்கும்படிக்கு எல்லா தடைகளை கொண்டு வருகிற இருள் நீங்குவதாக, எல்லா ஒழுங்கின்மையை கொண்டு வருகிற இருள் நீங்குவதாக, எல்லா வெறுமையை கொண்டு வருகிற எல்லா இருளும் நீங்குவதாக, நீங்குவதாக, நீங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, தேவனுடைய அசைவாடுதலினாலே, தேவனுடைய வெளிச்சத்தினாலே எல்லா தடைகள் மாறுவதாக, எல்லா தடைகள் மாறுவதாக. குடும்ப தடைகள், எல்லா வேலை தடைகள், எல்லா ஆசீர்வாத தடைகள், எல்லா இருளின் தடைகள் எல்லாம் இப்பொழுது மாறட்டும், விலகட்டும். சரீரத்தில் இருக்கிற வியாதி என்கிற தடைகள், எல்லா வியாதிகள் விலகட்டும், எல்லா இருள்கள் விலகட்டும், எல்லா பிரச்சனைகள் விலகட்டும், எல்லா வறுமைகள் விலகட்டும், எல்லா தரித்திரங்கள் விலகட்டும். தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக, தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக.
Jesus, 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 Jesus. ஓ, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் அசைவாடினதுக்காய் நன்றி. எங்களுடைய இருளை நீக்கினதுக்காய் நன்றி. எங்களுடைய கண்களை தெளிவித்ததுக்காக நன்றி. எங்களை பலப்படுத்ததுக்காக நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடினீர். ஓ, இந்த முடிவு வேளையிலும் ஜலத்தின் மேல் அசைவாடி இருளை அகற்றின தேவன், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை அகற்றினதுக்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஓ ஆமென். கொடுத்த காணிக்கைகள் தசமபாகங்களை நீர் ஆசீர்வதியும், 1000 மடங்காக பெருக செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய ஐக்கியமும் சமாதானம் செழிப்பும் ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தரோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவரை ஒருவர் கை கொடுத்து வாழ்த்தி சில ஆசீர்வாதமாக ஆசீர்வாதம். Praise the Lord.